அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினத்துக்கு மிகவும் அருகாமையில் அமைந்திருக்கக்கூடியது தான் நம்மளுடைய ராமர் காடு. அதுவும் ராமர் கோயிலுக்கும் ரொம்பவுமே அருகாமையிலே அமைஞ்சிருக்குங்க. அற்புதமான ஒரு ரீசேல் பிளாட்டை பற்றி தான் நீங்கள் இப்போ பார்க்க வரீங்க. நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் வர்றதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கண்டிப்பாக ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு எக்ஸாக்டாக நம்மளுடைய ராமர் கோவில், அதாவது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம், ராமர் காடுன்னு சொல்லக்கூடிய லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இந்த அரசு பள்ளிக்கூடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு. அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு வடக்கு திசையில் அமைஞ்சிருக்குங்க. எல்லோரும் வடக்கு திசை நிறைய பேர் ரீசேல் பிளாட் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் வீடியோவை கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீட்டுமனை பற்றிய விலையும் மேலும் கூடுதல் தகவல் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கிற என்னை தொடர்பு கொண்டு நேரில் வந்து வீட்டுமனை பிரிவை விசிட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நல்ல லொக்கேஷனில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தார் ரோடு அட் ஜாயின்லேயே அமைஞ்சிருக்கு. அதுதான் ஒரு நல்ல விஷயம் கூட. உடனடியாக அழைத்து பேசுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பேராதரவால் இன்றைக்கி சேனல் நல்ல நிலைமையில் வளர்ந்துட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.